காலை வணக்கம் மாணவர்களே. இன்றைய எண்ணும் எழுத்தும் வகுப்புல நம்ம ஒரு சிறிய கணித செயல்பாடு செய்ய போறோம். நான்கு சிறார்கள், நான்கு சிறுவர்கள், ரெண்டு சிறுமிகள், ரெண்டு சிறார்கள், நான்கு பேருமேவும் ஒரு ஆப்பிள் தோட்டத்துக்குள்ள போறாங்க. அங்க போய் பார்த்தா ஆப்பிள் தோட்டத்துக்குள்ள ஒரு ஆப்பிள் மரத்துல ஒரு சிறுமி என்ன பண்ணிட்டு இருக்கா? உட்கார்ந்துருக்கா. அந்த சிறுமி கிட்ட இவங்க கேக்குறாங்க. ஆ சிறார்கள் என்ன கேக்குறாங்க? ஆப்பிள் தாங்க, ஆப்பிள் தாங்கன்னு கேக்குறாங்க. இப்ப சிறுமியை வந்து அவங்களுக்காக என்ன சொல்றான்னா, உங்களுக்கு நான் கட்டாயமா ஆப்பிள் தருவேன், நான் ஒரு கணித புதிர் வச்சிருக்கேன், அதை நீங்க விடுவீங்க, விடுவிச்சா உங்களுக்கு கட்டாயமா நான் ஆப்பிள்களை தருவேன், விடுவிப்பீங்களா? தயாரா நீங்க? அப்படி சொன்னதுமேவும் அருகாமையில் இருக்கக்கூடிய ஒரு கணித புதிருக்கு போனாங்க. அங்க போய் பார்த்தா ஆப்பிள் பழமா கீழே செதறி இருந்துச்சு. ஆப்பிள் பழமாவேவும் கீழே செதறி இருந்துச்சு. இப்ப அந்த சிறுமி சொல்றாங்க, தயாரா நீங்க அந்த போட்டிக்கு? ஓகே, அந்த தேவதை தயார்னு சொல்லியாச்சு. முதல்ல ஒருத்தர் போய் ஆப்பிள் பழத்துல ரெண்டு ரெண்டு பழத்தையா அடிக்க சொல்றாங்க. ஒரு சிறுவன் போய் இரண்டு பழங்களை நீக்கிட்டாரு. இப்ப மிச்சம் எத்தனை இருக்குன்னு அவங்க எழுத போறாங்க. ஆ நல்லா பண்ணிட்டாங்க. தேவதைக்கு ஒரே மகிழ்ச்சி, தேவதைக்கு ரொம்ப மகிழ்ச்சி ஆயிடுச்சு. இப்ப தேவதை இன்னொரு சிறுமியை கூப்பிடுது, வாங்க அடுத்து நீங்க வாங்க. ஆ, வாங்கிக்கோங்க. இப்ப நீங்களும் ரெண்டு ஆப்பிள நீக்குங்க பார்க்கலாம் என் தோட்டத்துல இருந்து. ஆஹா, இப்ப எவ்வளவு இருக்குன்னு எழுதுங்க. அருமை, நல்லா பண்றீங்களே, ஆப்பிள வாங்கிருவீங்க போல இருக்கே. அடுத்ததாக ஒருத்தர். இப்ப நீங்க நீங்க ரெண்டு ஆப்பிள நீக்கிறீங்க. எங்க மிச்சத்தை எழுதுங்க, எழுதுங்க. அடடா, சிறப்பாக செஞ்சிட்டீங்களே. வாங்க வாங்க, உங்களுக்கான ஆப்பிள் பழங்களை நான் தருகிறேன். நீங்கள் ஆப்பிள் பழங்களை எடுத்துக்கொள்ளலாம். ஆப்பிள் பழங்கள் மாய ஆப்பிள்கள்ன்றனால, மாய ஆப்பிள்கள் என்பதால் உங்களுடைய கண்களுக்கு அந்த ஆப்பிள் பழம் தெரியல. சிறப்பாக கணித புதிர் செஞ்சு வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு வாழ்த்துக்கள். நன்றி மாணவர்களே.